ஹலோ,
ஏய் கேட்கிறேன், ஒரு மரியாதை இல்லை.
அந்த செவர் அங்கிட்டு தள்ளி வைக்கிறாப்புல, வேற ஒன்றும் இல்லை. இன்னும் கொஞ்சம் லேசாக நாட்டி வைங்க. என்ன இன்னும் கீழ்த்தளவு தள்ளுங்க சொல்கிறேன். போதும் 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 போதும். அப்படி கொஞ்சம் மேலே. ஹலோ, யாரு ஆளு? அதே என்னங்க அப்படி தண்ணியை போட்டு
தண்ணியே போட மாட்டேன்.
யார் இப்போ வாங்கி கொடுத்தது? என்ன கரெக்டாக இருப்பேன்? இவ்வளோ நேரம் பொம்பளை எல்லாம் விரதம் இருக்கிறேன், வாரத்தில் 2 நாள் இருங்க அப்படி இப்படி புத்திமதியெல்லாம் சொல்லிவிட்டு என்ன தெளிவாக இருக்கிய? உங்களுக்கு யாருங்க இப்போ வாங்கி கொடுத்தாங்க?
உன் பழக்க வழக்கம் சரியில்லை.
பெட்டி.
கரெக்டா என்ன பிரச்சனை? ஏன் இது சண்டை சச்சரவா? எதுவும் பிரச்சனை வீட்டுல?
மனசு சரியில்லை,
ஏப்ப எது லேடிஸ் பிரச்சனையா? ஏய் இதுக்கு போய் அவனுக்கு அப்படித்தானே பண்ணுவாங்க. போய்கிட்டே இருக்கணும், போய்கிட்டே இருக்கணும்.
லவ் ஃபெயிலியரு. உங்களை மாதிரி எனக்கு அந்த தாங்கும் சக்தி இல்லை. தம்பி குழந்தை மாதிரி
கொட்டையை உருட்ட ஆரம்பிச்சா சரியா இருக்கும்.
ஹரிஹரி சார், சார், சார் நீங்க அழுதீங்கன்னா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு சார்.
ஹலோ,
சார் ஏய், அதென்ன குப்பை தொட்டியாது அங்க போய் வாந்தி எடுக்கிற?
வராது. ஒன்லி இன்கம் அவுட் கோயிங் கிடையாது.
இப்படி வராது.
சார் எங்க பப்பனுக்கார் சார், இப்படி தண்ணியை போட்டு அலம்பல் பண்ணி நாடகத்தை அள்ளி வச்சு மூடு. ஏன் சிரிக்கிறீங்க
ஏ அழுகிறாருமா?
லூசு முண்டை
சார்? ஹரிஹரி சார் ஏன் அழுகிறீங்க சார்?
சண்டாளி கேட்க மாட்டேன்ட்டாரு.
யாரு கேட்க மாட்டேன்னு சொன்னா?
முண்டைகிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், நீ இல்லைன்னா நான் செத்துருவண்டி, நீ தாண்டி என் உயிர்
என்னன்னு சொன்னீங்க? மத்ததெல்லாம்
மயிறு.
ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை காலில் இருந்து கதறதா இது
ஆமா சொல்ல
ஏங்க ஏங்க அந்த பொண்ணு என்ன சொன்னாங்க?
தமிழ்நாட்டிலையா?
ஒத்துக்க மாட்டேங்கிறார்.
ஒத்துக்க மாட்டேன்றாங்களா? சார் சார் சார், ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு தான் தெரியும். நான் வேணா அந்த பொண்ணு காலில் விழுந்தா சார் உங்களோட சேர்த்து வைக்கிறேன் சார்.
என் கண்ணீரால அவ இதை கழுவுனேன் காலை
எதை கழுவுறீங்க? அவ்வளவு தூரமா படிஞ்சிச்சு.
அப்பவும் வாங்க வண்டி எடுங்கண்ணே, ஆள் எங்கே இருந்தா நான் போய் தூக்கிட்டு வரேன்.
ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எதுக்கு? நீங்க யாரும் போய் தூக்கி தர முடியாது,
ஹலோ, அது எவ்வளோ பெரிய இடமா இருந்தா ஆளை நாங்கள் தூக்கிட்டு வரோம்.
முடியாது.
உங்களுக்கு ஒரு சமாதானம் தானே?
நீ தூக்கிட முடியாதுயா, எனக்கு சம்மதம் இல்ல, முடியாது தர.
அந்த பிள்ளைய கட்டி உங்களுக்கு சமாதானம் தானே? நான் போய் தூக்கிட்டு வரேன். ஏன் முடியாது?
அவன் ஒரே வார்த்தையில சொல்லிட்டான், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், என் புருஷன் கூட தான் போவேங்கிறான்.
ஏ அங்க பேசுங்களா?
ஏற்கனவே கல்யாணம் பிள்ளைய தான் நீ
ஐயய்யா வண்டி எடுத்துக்காதீங்க.
எவன் பொண்டாட்டியா இருந்தா நமக்கான லவ் பண்றது நம்ம உரிமை.
ஆமா, பெரிய உரிமை. எந்த உரிமை?
உரிமை. காதல் என்பது பொது உரிமை, கஸ்டமர் தனி உரிமை.
உடுமையில உரிமை, உரிமை.
ஓகே லேடிஸ் டீசெண்டாக பிஹேவ் பண்ணு.
இந்த பக்கம் திரும்பி பேசுங்க. பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு எப்ப டீசெண்டா பேசுங்க?
எக்ஸ்கூஸ் மீ, கோச்சுறாங்க, நான் ஒன்று குடிச்சிட்டு வந்தேன்,
எஸ். ஆ, எதுக்கு குடிச்ச? இல்ல குடிக்க கிளவி மூத்தத்தை வாங்கி குடிக்க வேண்டியதானே?
கோச்சுறாங்க ப்ளீஸ், விட்டாங்க அவசாரி.
ஏய், யாரை பத்தி அவசரம் இல்ல?
என்ன என்ன என்ன?
என்னை பார்த்தா அவசரம்.
ஹலோ, அட இருமா, அந்த தண்ணியை போட்டுக்காருமா. I am சாரின்னு கேட்கறதுக்கு தான் குழம்பிட்டாரு.
இங்கிலீஷ்ல மன்னிப்பு கேட்டதுக்குலாம் அடிச்சு வர்றாங்க.
நீங்க இருந்தா தண்ணி ஏங்க?
I am very very
ஏய், தூக்கி போட்டு மிதிச்சு போடு. வெரி வெரி அவசரம் வேணாம்.
ஹலோ, அப்படிலாம் பெரிய பெரிய அவசியம்லாம் சொல்லக்கூடாது. அது என்னையா இது?
என்னங்க நீங்க அதுக்கு மேல இருக்கீங்க.
நான் தமிழ்ல பேசுறேன், இங்கிலீஷ்ல வேணாம், அசிங்க அசிங்கமா வருது.
அது பாட்டு இருக்கட்டும் உங்க.
ஒழுங்கா பேச, அதுலயே அடிச்சு
வேணாம், தமிழ்ல
ஏய், இங்கே நானா மோசமான முத்தம் கொடுத்தா வாயை புடிச்சு குடிச்சு போய் பார்த்து வந்துறியா? என்னையா பண்ற?
முத்தம் முத்தம்
முத்தம் கொடுக்குற? ஏய், சொல்லிக்கிட்டே இருக்க, திரும்ப திரும்ப முத்தம் கொடுக்குற?
மிச்சர் பாக்கெட்டை தின்னு இந்த பில்லு போய் மாட்டிக்கிறது உள்ள
ஏப்பா, எல்லாம் மிச்சர் தானே திம்பாங்க, நீ ஏன் மிச்சர் பாக்கெட்டோட தின்ன?
பாக்கெட்டோட தின்னுட்டேன். நம்ம தப்பு பண்ணிட்டான்.
நம்ம எப்ப தப்பு பண்ணோம்? நம்ம எப்ப தப்பு பண்ணோம்? வீடியோ எடுத்துட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, நம்ம தப்பு பண்ணோம்னு.
ஏய் லூசு, நான் தப்பு பண்ணிட்டேன்.
லூசு லூசு இல்ல, அப்புறம் கோவமாயிடும்.
தப்பா நான் தப்பு பண்ணிட்டேன், குடிச்சிட்டு வந்துட்டேன்.
எதுக்கு குடிச்ச?
தப்பு பண்ணா பப்ளிக்லாம் பப்ளிக் பப்ளிக் பப்ளிக்
பப்ளிக் காமிக்கணுமா?
ஏன்
பப்ளிக்ல மன்னிப்பு கேட்கணும். இப்பவே வாயை பிடிச்சி இருக்குது.
மன்னிப்பு கேட்கணும்.
நல்லா கேளுங்க.
நான் கேட்டு வந்துடுறேன்.
ஆ,
என்ன?
பொருளே
பட்டாணி ஐ சுண்டை ஐ
ஓ, என்னம்மா அவர் என்ன வியாபாரம் பண்றாரு?
இந்த பிள்ளைக்கு ஐடியா
அது என்னங்க பட்டாணி பொரிகடலை?
அவரு பெரியோர்களேன்னு சொல்றாருமா.
ஆ, பெரியோர்களேவா?
எனக்கு டிரான்ஸ்லேஷன் பண்றாங்க.
அவர்
ஏன்னா நான் என்ன தமிழ்ல தானே பேசுறேன், இங்கிலீஷா பேசிக்கிட்டு இருக்கேன்.
சுடாச்சிக்கிட்டாரியா?
பைத்தியம் பைத்தியம். பொருளே தாய்மொருளே
தாய் மாறுகளே.
என்ன உள்ள என்ன என்ன கொட்டை கொட்டை வார்த்தையா
ஏ, கொட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை, அது பேர் கொட்ட வார்த்தை இல்லை.
ஏய் எங்கிட்ட கொட்டா வார்த்தை வைக்கிற?
கெட்ட வார்த்தை பேசுற நீ.
என்ன நான் எங்கேயா பேசுறேன்?
தாய்மொருளே
தாய் மாறுகளே, தாய் மாறுகளே தான் சொல்லணும்.
சொல்லக்கூடாது, மாறுகளேன்னு சொல்லக்கூடாது, அப்படிலாம் பப்ளிக்ல சொல்லக்கூடாது.
வேற என்ன சொல்லணும்? ஏய், அந்த மாறுகளே இல்லை, எல்லாரும் சேர்ந்திருந்தா தாய்.
தாய்மொருளே யார் தப்பா நினைச்சுக்காங்க, நான் பப்புன்னு அறியல, உங்ககிட்ட உள்ளதா குடிச்சுவிட்டேன். ஆனா நாடகம் தெளிவா இருக்கேன்,
எங்க நீ தான் தண்ணியை போட்டு அலம்பல் போயிட்டு இருக்க, நாடகம் விளங்குமா?
யாரும் பயப்பட வேண்டாம். நான் கரெக்டா 4 மணிக்கு எந்திரிச்சிருவேன்.
அது வரைக்கும் நாங்க என்ன பண்ணணும்?
நீங்க ஒரு 3:30 மணிக்கு எனக்கு ஒரு பக்காடி லெமன் வாங்கி என்னை உசுப்புங்க,
ஏப்பா வேற சரக்கு வாங்கி கொடுத்தா குடிக்க மாட்டியா?
தலையை வலிக்கேன். அதுக்கடையில don't disturb me, I am going to sleeping. Okay
படுக்க போறியா? ஏய், இந்தாயா, ஏய், ஏய், ஐயோ, இந்தாயா, ஏய், என்ன காலை போட்டு முப்பது மாதிரி படுத்துட்ட?
உதயகுமார்ண்ணே, இந்த பிள்ளைக்கு வயிற்றுச்சா நான் அந்த பிள்ளை மாதிரியே படுக்கிறேன்.
என்ன வைக்கிறத?
ஐயையோ, பொய் சொல்லாத. எந்திரியா, ஏ இந்தாயா, எந்திரியா, நல்லா இருப்ப.
எழுப்பு,
கால்ல விழுந்து எந்திரியா. என்னையா பண்ற?
அதை எழுப்புமா,
என்னை போட்டு ஓத்திரம் பண்றியா நீ? Please excuse me, mic செட்னே, இந்த லைட் ஆஃப் பண்ணேன்.
ஏப்பா லைட் ஆஃப் சொல்ற?
வெளிச்சமா இருந்தா எனக்கு உறக்கம் வராது.
ஏய், உறக்கம் வராது.
வா படுப்போம்.
ஏய், இந்தாயா, என்னைய உங்களை படுக்கவா கூட்டி வந்தாங்க? நானும் தானே அட்வான்ஸ் போட்டு கூட்டி வந்தாங்க.
ஏய், அட்வான்ஸ் வாங்கல,
அட்வான்ஸ் எல்லாம் நானத்துக்கு வாங்கினையா?
அதுக்கு சேர்த்து கொடுவையா? இன்னொரு 70 ரூபாய் சேர்த்து கட்ட வேண்டியதானே.
ஏய், நீ தண்ணி அடிச்சுட்டு ரொம்ப பேசுற, குடிச்சிருக்கேன்னு உன்னை போனா போதுன்னு விடுறேன்.
எழுப்புமா, எழுப்புமா, கிளப்பு.
கிளப்பி விடு.
ஏ இந்தாயா, ஏ இந்தாயா, ஏ எந்திரியா, நல்லா இருப்ப.
ஏ பிரியா தூக்கி விடு.
உனக்கு அறிவு இருக்கா?
ஏன்பா
என்னைய போய் எந்திரி எந்திரிங்கிறிய, எந்திரிச்சாச்சா வருவேன்.
கால கிரகம் நாடகத்து போட்ட பாவத்துக்கு வந்து நாடகத்தை கிளப்பி விடுறேன். எந்திரியா, நல்லா இருப்ப. கைய புடியா, என்ன பண்ணி தொலைவு போட்ட கிரகத்தை. ஐயோ, மைக்க தள்ளி விட்டுறாத.
I am study.
எங்க
நான் ஒண்ணும் விழுகல, மைக் விழுக போச்சு, புடிச்சு நிப்பாட்டி.
யார் நீ? நீ மைக்க தள்ளி விட போற.
உன்னை உச்சரிக்கிறேன்,
ஏய், எச்சரிக்கிறேன்.
என்னை என்ன வேணாலும் திட்டிட்டு போ, போடா வாடா பொட்டக்கண்ணா அவனே இவனே என்ன வேணாலும் பேசு.
குடியாரா!
குடியாரன்னு சொன்ன உன் சங்க கடிச்சு தின்றுவேன்.
என்ன பண்ணுவ? நான் சங்க கடிச்சு துப்பிடுவேன்.
ஏய் அப்படியே முழுங்கிருவேன்.
நீ எப்பதான் இருக்க?
டாடி குடியாரே குடியாரே என்னை பேசுறியே, குடிச்சு பார், அந்த கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும்.
ஏய், நீ குடிச்சது இல்லாம என்ன
காலங்காத்தால வெறும் வயிற்றுல அதை ஊத்திக்கிட்டு உள்ள இழுக்கிறதுக்குள்ள நாங்க வர்ற பாடு இருக்கே, ஐயோ கிட்ட கொண்டு போக முடியாதா சண்டாளியா.
அப்படி யாரு குடிக்க சொல்றான்னு கேட்க.
குடல் குறவலைக்கு வந்துட்டு குண்டியை நோக்கி டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் மீறி உள்ள கை எனக்கு பிறக்கை எனக்கு எவை மண்டையெல்லாம் மோந்து வார்த்தாத உள்ள தர்றதுக்குள்ள நாம் படுற வாடு. என்னமோ அசால்ட்டா பேசுற, நான் குடிப்பேன், எந்த நாய் கேட்பேன், என் நாய் கேட்குமா?
நான் கேட்பையா?
நான் ஏன் குடிக்கிறேன் அப்படி கேளு.
நான்
இந்த நாட்டோட நன்மைக்காகத்தான் நான் குடிக்கிறேன்.
ஏய், நாட்டோட நன்மைக்கா நீ குடிச்சா நாடு முன்னேறிடுமா?
கவர்மெண்ட்டுக்கு வருமானமே எங்களை மாதிரி குடியாருனாலதான்.
எப்படிப்பா வருமானம் ஓடுது?
நாங்க இல்லைன்னா அரசாங்கமே வெளிநாட்டுல கடை வாங்கணும் தெரிஞ்சுட்டு அப்புறம் சும்மாவா அடைச்ச கடையெல்லாம் ட்ரெயின் பண்ணி திறந்தாங்க.
எப்படி சொல்றீங்க?
இதுல பொம்பளை ஆளுக்கு ஏத்த மாதிரி ஏறி உடைக்கிறாங்க.
பொய் சாப்பாடா இழுத்து மூடணும். ஏன் புருஷன் நல்லா இருக்குன்றக்காண்டி பாத்திரம் தூக்கி போட்டு நொறுக்கணும்.
ஓ புருஷன் குடிச்சாங்கன்னா அவங்க வீட்டுல வச்சுட்டு குத்து கவர்மெண்ட் சொத்தை என்ன மயிர் உடைக்கிற நீ?
அப்பதானே நீ குடிக்க மாட்ட.
என்னெல்லாம் அடிச்சு முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளணுங்கிறேன்.
நான் தள்ளுனா என்ன ஆகும் தெரியுமில?
நான் எதுக்காக குடிக்கிறேன்?
எதுக்கு குடிக்கிற?
நான் கேட்கிறேன் இந்த அரசாங்கத்தை பார்த்து.
என்ன ஒன்று?
நமக்காக இந்த அரசாங்கம் என்னையா செய்யும்?
ஏன் ஒண்ணுமே பண்ணலையா?
பொம்பளைக்கு தாயா செய்யறாங்க.
என்ன செய்யறாங்க?
மாசமா இருக்க உங்களுக்கு 18,000 ரூபாய் கொடுக்குறாங்க. மாசமா இருக்க உங்களுக்கு 18,000 கொடுக்குறாங்க. மாசமா இருக்க எங்களுக்கு எவனாவது ஒரு ரூபாய் கொடுத்தாங்க.
ஏய், எங்களுக்கு 18,000 ரூபாய் காசு கொடுத்தாலும் உங்களுக்கு
விழுந்தடிச்சு வேவடா தைரியம்.
ஏ நம்மளுக்கு தான் 5000 ரூபா கொடுக்குறாங்க.
3000 ரூபாய் கொடுத்தா அரிசி, ஆப்பிள், ஹார்லிக்ஸ் இதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல.
உள்ளதையும் முடிச்சு வெட்டி விட்டு விட்டு இனிமேல் மாசம் ஆக்காது என்ன
எத்த ஊருன்ற கண்
ரத்தம் நீ ஊர்னா என்ன, ஊராட்டி என்ன? நான் கேட்கிறேன் இந்த கவர்மெண்ட் விவசாயிகளுக்காக கூட்டுறவு வங்கின்னு ஒண்ணு ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
என்ன இது? சரி, ஆமா,
கடனை பூரா தள்ளுபடி பண்றாங்க. எங்க குடியாரங்க கடனை யாரா தள்ளுபடி பண்றது? ஆளாளுக்கு கட்டிங் கட்டிங்கா கடன் வாங்கி வச்சிருக்கீங்க. என்ன இதுக்காகத்தான் நானே சொந்தமா ஒரு பேங்க் ஆரம்பிச்சிருக்கேன், குவார்டர் வங்கி.
என்ன பேங்க்? என்னையா ஹோட்டல் வண்டி?
குடியாரங்களுக்கு கூட்டுறவு வங்கி வராது, விவசாயிகளுக்கு தான் கூட்டுறவு வங்கி வரும். குடியாரங்களுக்கு குவார்டர் வங்கி தான் வரும். அதுல சுத்தம் காசு இல்லாத கூட குடிக்கலாம். இனிமேல் யாரும் நம்ம ஊர்ல கடையில் பக்கத்து ஊருக்கெல்லாம் பஸ் ஏறி போக வேண்டாம். மூளை மூளைக்கு ஏடிஎம் சென்டர் மாதிரி ஒவ்வொரு பொட்டியை கொண்டு வந்து இறக்குறேன். எப்படி ஏடிஎம் கார்டை உள்ள விட்டோனையும் பணம் வெளியே புத புதன்னு தள்ளுது.
வருது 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 வருது,
டோக்கனை சொருகணும்னு காப்பி டீலாம் துற துறண்டு ஒழுகுது.
ஒழுகுது ஒழுகுது ஒழுகுது.
எப்படி சரக்கு வராம போகும்?
வருமா?
வர வைக்கிறேன்.
எப்படி?
ஒவ்வொரு குடிகாரனுக்கும் ஒவ்வொரு கார்டு, அவன் போட்டோ போட்டு ஸ்கேன் பண்ணி வரும்.
என்ன காடு? எப்படிங்க?
குடிக்கணுமா எவனையும் கேட்க வேணாம்.
ஆ சரி.
விருட்டுன்னு போக அந்த கார்டை உள்ள திணிக்கணும்.
ஓ, என்ன கேட்கும்
திணிச்சோன்னு ஸ்கிரீன்ல கேட்கும், ஓட்டியா மெக்டோலா பிரிக்கன்ஸா நப்போலியனா ஒர்க்காவா அப்படின்னு கேட்கும்.
சார்? அப்படின்னா என்ன?
அது சரக்கோட பேர்.
ஓ
அதை படிச்சு பார்த்துட்டு அதுக்கு நேரம் டச் பண்ணணும்.
சார், எனக்கு ஒரு
டச் ஸ்கிரீன் துற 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 துறன்னு வரும்.
சார் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
What matter?
படிக்க தெரிஞ்சவங்க படிச்சு பார்த்து அமுக்கிடுவாங்க, படிக்க தெரியாத பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க?
Yes, super good question. நான் கூட யோசிச்சேன், படிப்பறிவு இல்லாத அங்கே போய் நாக்கு தொங்க போட்டு நிற்பானா? அவனுக்காகவே வாய்ஸ் மெசேஜ் செக் பண்ணியிருக்கேன்.
அப்படின்னா
கார்டை உள்ள விட்டோன்னு கேட்கும், 115 ரூபா சரக்கா, 135 ரூபா சரக்கா, 195 ரூபா சரக்கா அப்படின்னு கேட்கும்.
என்ன கேட்கும்?
உடனே இவன் சொல்லணும் 115 ரூபா சரக்கு அப்படின்னு சொல்லணும். உடனே அது கேட்கும், கட்டிங்கா 2 அவுன்ஸா ஓட்டுறா.
என்ன கேட்கும்? அப்படின்னா என்ன சார்?
இவன் சொல்லணும் அளவு 2 அவுன்ஸு அப்படின்னு சொல்லணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த பட்டன் எதுக்கு?
உடனே தொடர்ந்து ஒழுகும். அப்படியே கப்பில் பிடிச்சிக்கணும். எடுத்து பக்கத்தில் வச்சு இன்னொரு பட்டன் அப்படி அமுக்கணும். அது கேட்கும், பச்சை தண்ணியா பவுண்டோவா செவனப்பா காம்பினேஷன்.
என்ன கேட்கும் சார்? இதெல்லாம் எதுக்கு? ஓ,
இவன் சொல்லணும் பச்சை தண்ணி அப்படின்னு சொல்லணும்.
இது ஏன் இப்படி பச்சை தண்ணி பவ்யமா கேட்கணும்?
அப்படி காட்டும் போது இந்த ஃபிங்கர்ல ரேகையெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுக்கும் உள்ள அப்படியே திறந்து விழுகும்.
ஓ, ஆ
அப்படியே எடுக்கு கட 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 கடன்னு இழுத்து விட்டு கீழே ஒரு பட்டன் அமுக்கணும்.
அந்த பட்டன் எதுக்கு?
ஊறுகாயை புதக்கம் தள்ளும்.
ஆ
அப்படியே வலிச்சு ஒவக்கு நக்கி கம்மாறு போயிட்டே இருக்க வேண்டியதா. நான் ஆட்சிக்கு வந்தா வருகின்ற உள்ளாட்சி தேர்தலிலே கோட்டர் பாட்டில் சின்னத்தில் நீங்க காத்திருக்கிறேன். உங்கள் பொன்னான வாக்குகளை எனக்கு இருங்கள்.
யார் இருந்தாலும் ஓட்டு போடாதீங்க.
நான் மந்திரி ஆனேன், மொதல் வேற ஒயின் ஷாப்பை பூரா மூடிவிடுவேன்.
என்ன பண்ணுவீங்க? சரி பரவாயில்ல, எவ்வளவு நல்ல மனுஷனா இருக்காரு. நான் கூட என்ன பையன் நினைச்சேன்.
ஏன் அதே விட்டீங்க?
ஏன் பயப்படுறீங்க? ஒயின் ஷாப்பை பூரா மூடிட்டு ஒரு குடும்பத்திற்கு மாசத்திற்கு 10 புல்லு ரேஷன் கடையிலேயே மானிய விலையில் கிடைக்க வேண்டும் என்ற பொன்னான திட்டத்தை கொண்டு வர காத்திருக்கிறேன்.
மூடிட்டு
ஏங்க ஏங்க வாங்க போற பொம்பளை ஆளுங்க தானே போவாங்க
ரொம்ப பேர் கை தட்டுற பார்த்தா இந்த விஷயத்துல அடிக்ட் ஆயிருப்பிய போல இருக்கே.
ஆமா, பெண்கள் வசதிக்காக மாசத்துக்கு 5 பீரும் 3 ஒயிலும் கொடுப்பதற்கு கையெழுத்துல காத்திருக்கிறேன்.
அவங்களுக்கு.
இந்தாயா, ஏய்
அப்பதான் குடும்பத்தோட குடிச்சுட்டு குடியை தூக்கிட்டு வீட்டுக்குள்ள வரலாம்.
ஏய், பொம்பளை எங்கேயாச்சும் குடிச்சு பாத்திருக்கியா? பொம்பளை யாரும் குடிக்க மாட்டோம்.
அல்ல, நான்லாம் எவ்வளவு பேரோட கம்பெனி ஓட்டி சாப்பிட்டுருக்கேன். நீ ஒரு இது உனக்கு விவரம் தெரியல. குடியாரிகள் பத்தி அசிங்கமா பேசுறியே, வாயை இது வரைக்கும் வச்சுட்டு பேசுறியே நீ.
ஏன்பா நீ மட்டும் இது வரைக்கும் வச்சுட்டு பேசுற?
இந்த நாட்கள படிச்சவங்களுக்கு மரியாதையா, குடிச்சவங்களுக்கு மரியாதையா?
படிச்சவனுக்கு தான் மரியாதை.
கிழிக்குது.
என்ன இருக்குது?
எம்ஏ பிஏ படிச்ச போல எருமாடு படிச்சு இங்கே இருந்து கொட்டடிக்கிறாம விட்டு.
அப்படியா?
ஏ மணி, ஏ நீ என்ன படிச்சிருக்க? பிஏ படிச்சுட்டு தொம்மடிக்கிறான்.
பிஏ
டொங்குட கொடி டொங்குட கொடி டொங்குட கொடி தலையெழுத்து. இன்னொரு இருக்கு. நீ என்ன படிச்சிருக்க?
எயித்து.
உனக்கு ஏஷா
ஐயோ, எங்க அட்ரஸ் சொல்றீங்க?
இன்னும் தாண்டா வந்தேன். வழக்காளி போயிருக்கா?
இந்தாயா, என்ன எட்டாம் வகுப்புன்றது இங்கிலீஷ்ல எயித்து.
ஓ, எயிட்டா?
பின்ன எயித்து நான் சொன்னேன், எனக்கு எதுக்கு அந்த கலவரம்?
நீ எட்டாவது படிச்சுங்கிற மேட்டையை நீ சொல்லித்தானே எல்லாருக்கும் தெரியும்.
அதுக்காக நெத்தியில ஒட்டிக்கிட்டா தெரிய முடியும்?
ஆனா நான் குடியாருன்னு சொல்லவே வேணாம், பார்த்தாலும் தெரியாது. உன்னைய மாதிரி படிச்சாளுங்க பைபாஸ் ரோட்ல போனா அறப்பாடி லாரிக்காரன் வந்து அனுப்பான்.
அப்படி
வீட்டுல சொல்லிட்டு வந்து போட்டு அப்படின்னா. என்னைய மாதிரி போத கிராக்கிய பார்த்தான்னா 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வண்டியை நிறுத்திக்கிறியான்.
ஏன்பா
இறங்கி வந்து தலைவா வணக்கம், என் வண்டி தானா கிடச்சது, நேற்று தான் கடனை உடனே வாங்கி எச்சி எடுத்திருக்கேன், வா தலைவா. கூட்டு கொண்டு டிப்பாளத்தில் உட்கார வச்சு கட்டிங்க வாங்கி கொடுத்துட்டு வண்டி எடுப்பேன். இப்ப சொல்லு, படிச்சவனுக்கு மரியாதை, குடிச்சவனுக்கு மரியாதை.
ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்க. குடிகாரங்களை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது.
ஏன்பா?
குடிகாரங்க குழந்தையும் ஒண்ணு,
ஏய், குழந்தையும் தெய்வமும் ஒன்றுதான் சொல்றாங்க.
அது அந்த காலம். குழந்தையும் குடிகாரன் ஒண்ணுங்கிறது இந்த காலம்.
இந்த காலத்துல எப்படி?
எப்படி சொல்றது? குழந்தைங்க எப்படி அமரத்துண்டியா தெரியுதோ, நாங்க குடிச்சுட்டு கொண்டு வைக்கலாம்னு தெரியுது. குழந்தைங்க எப்படி படுக்கையிலேயே மூச்சா போகுதோ, நாங்க பெட்டிலேயே ஒண்ணுக்கு இருந்துருவோம்.
நாங்க என்ன பண்ணணும்?
நீங்க எடுத்து தொடச்சு கிளீன் பண்ணி வேற வேட்டியை கட்டி படுக்க வைக்கணும்.
கட்டின பாவத்துக்கு
என்னமோ இதுக்கு சலிச்சுக்க.
சொல்றேன்னு கோச்சு, நான் இனிமே பேப்பர் சாமி மாத்தி.
ஏ என்னம்மா போன வாரம்லாம் ஓவர் போதையில பாத்ரூம் கதவை நினைச்சு பிடிச்ச கதவை திறந்து ஒண்ணுக்கு இருந்துட்டேன்.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
காய்கறியில முளை கட்டி நிக்குது. என் பொண்டாட்டி 2 மாங்காய் வாங்கி வச்சிருந்தா, அது புளிப்பு, இது உப்பு, ரெண்டும் சேர்ந்து ஊறுகாய் வாரி.
சரி, ஓ அப்படியா?
என்ன அப்படியா போன வாரம் தயிர் சொல்லி கொடுத்து ஜப்ப ஜப்ப சாப்பிட்டா அந்த ஊறுகாய் தான் அது.
ஆமாங்க, அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு.
இப்ப சீனா வெளியே வந்தோம்.
இந்த இந்தாருங்க.
இனிமே உன்னை மேல கைய வச்ச
ஹலோ, இதை குடிச்சா சீக்கிரம் செத்து போயிடுவோங்க. ஆ
பெரிய உலக அதிசயம் குடுக்க செத்து போயிடுவோமா? இப்ப குடிக்காதீங்க அப்புறம் ஜாகிரதா இருக்காங்க. எல்லா பையனும் ஜாக்கிரதையா போறேன். எந்த தப்பும் செய்யாம 100 வயசு வரைக்கும் மண்ணா கடந்து மண்ணுக்குள்ள போறதுக்கு 40 வயசுல எல்லாத்தையும் குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதானே. சேர்த்தா மயிர் கொடுக்க வேண்டியதானே.
இதை எங்க கேளு. ஏன் பண்ண போறீங்க? மேல கைய வச்ச போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் ரிப்போர்ட் கொடுத்து உன்னை உள்ள தள்ளிடுவேன்.
நீ தள்ளுனா எனக்கு வேலை மிச்சம்.
ஜெயிலுக்குள்ள உள்ள தெரியும்.
போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் நீ தாராளமா போலாம், கவலையே வேண்டாம்.
என்ன அந்த அளவுக்கு தைரியம் பண்ணினா அவ்வளவு பெரிய ஆளா இருக்கு?
எங்களை காவல்துறையில அடிக்க மாட்டாங்க.
ஏன்பா என்ன மரியாதை உங்களுக்கு குடிச்சவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாங்க?
எங்களுக்கு தனி மரியாதையாங்க. அவங்களுக்கு தெரியும், குடியார நாயை அடிச்சு செத்துக்கிட்டு போயிட்டானா கொலை கேஸ் ஆகி போயிருமே, இந்த நாயை போய் நம்மையே அடிச்சுக்கிட்டு அப்படின்னு எங்களை தொட மாட்டாங்க.
என்னன்னு?
அதுக்கு மேல அடிச்சு கையில் ஓங்கினாங்கன்னா குறமாயம் போட்டு படுத்துக்கிறேன் ட்ரெயின். அவர் செலவுல அவரே சோடா வாங்கி கொடுத்து வீட்டுக்கு கொண்டு இறக்கி விட்டுறாங்க. இதெல்லாம் புது டெக்னிக், உனக்கு தெரியாது. நமக்கு சமானம்.
சரி, உங்களை யாரும் நம்பி கை கொடுக்குற மாதிரி வியாபாரம் பண்றேன்.
ஆமா, நீங்க என்ன பண்ணிருக்க? Come on tell me quick fast.
நான் 7 வயசுல எழுதி விட்டவன், 7 வயசுல எழுதி விட்டவன், 16 வயசுல எழுதி விட்டவன்.
சரக்கு கலந்து அடிச்சா இளநீர் சூப்பரா இருக்கும்டா.
என்ன ஆடுங்க?
இளநீ என்ன விலை?
ஒண்ணு எடுத்தா 25 ரூபா, ரெண்டு எடுத்தா 50 ரூபா.
ஏன் இளநீ கருப்பு துணி போட்டு மூடி வச்சிருக்க?
சுத்தமா
சுத்த காரியமா?
இளநிய எல்லாம் இளநீ வித்து போச்சு, மிச்சம் இருக்கிறது ரெண்டு தான். வேணா வாங்கி சாப்பிடுங்க.
என்ன விலை?
ஒண்ணு 25 ரூபா, ரெண்டு எடுத்தா 50 ரூபா.
தாராளம் கொடுத்தோம்.
மூஞ்சி இங்கே இருக்கு.
நான் இளநீ பார்த்தா தெரியும்.
அதான் சார் என்ன பண்றீங்க?
50 ரூபாயா? ஒரு ரெடி பண்ணிருக்கு. 50 ரூபாய்னா நான் ஒன்றுன்னா 100 ரூபா, ஒருமிக்க 100 50 ரூபாய்னா சும்மா இருக்கா? வாங்கி தரேன், வாங்கி தரேன், வாங்கி தரேன். சண்டை போடாம சாப்பிடணும். ஏண்டா கையை கடுக்குது. இந்த
ஹலோ, என்ன பார்க்குறீங்க?
இவ்வளவு நேரம் ட்ரை பண்ணி ஃபெயிலியரா போச்சேன். ஏ காசு அந்த டவுசர்ல வச்சுட்டு வந்துட்டேன். டவுசர் இந்த டவுசர் மாற்றி போட்டேன்.
நல்ல வேலைக்கு இப்போ காசு வீட்டில் இருக்கு, அந்த டவுசர்ல இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒன்று செய்ய, நான் போயிட்டு ஓடியாரேன். இந்த டவுசரை கழட்டி கொடுங்க, இதை கொண்டு வச்சுட்டு காசு இருக்க டவுசர் எடுத்துட்டு வர்றேன்.
அது வரைக்கும் நாம கொஞ்சம் நிற்க.
நல்ல வேலை கழட்டாம விட்டியே.
ரொம்ப சிறப்பான யோசனையா ஒன்று செய்வான்.
என்ன
50 ரூபாய்க்கு கொஞ்சம் காசு கம்மியா இருக்கு.
ஏங்க இந்தருங்க, நானே வயிற்று குழப்பக்கா வந்திருக்கேன். எவ்வளவு குறைச்சிருக்கோ சொல்லுங்க, நான் குறைச்ச பேசுல ரெண்டு எழுதியுமே கொடுத்துட்டு போறேன்.
ஏன் உங்களோட காசு எது இருக்கா?
நான் தர்றேன். ஆசை உங்களுக்கு இளநீ வேணும்ல, ஆசைப்பட்டு கேட்குறிய, எப்போதும் கேட்க மாட்டிய.
ஆ ஆ
என்ன முதல்ல
வாங்கிக்கங்க, நான் தர்றேன் காசு.
நான் கொஞ்சம் தான் கம்மி,
எவ்வளோ கம்மியாக இருக்கு?
சார் எவ்வளவு இருக்கு?
இப்போ ரெண்டு இளநீ 50 ரூபா.
கொஞ்சம் தான்.
அப்போ எவ்வளோதான் கம்மியாக இருக்கும் உங்கள்கிட்ட?
49 ரூபா கம்மியா இருக்கு.
ஆட பாவி, ஒரு ஓவாய வச்சுக்கிட்டு ரெண்டு இளநியை வாங்க வந்திருக்கேன். நீ எங்க
அது அங்கே கீழே கிடந்துச்சு, அதை எடுத்துட்டு வந்தேன்.
ஏய், முச்சந்தி கிச்சந்தில கிடந்துச்சா
வீட்டில் இல்லை ஒன்று ஆமாம், மந்திரிச்சு மந்திரிச்சு வச்சிருப்பாங்களா?
செத்து.
ஐயோ ஐயோ அப்பா என்ன பண்ணுறாங்க தெரியலையே. சரி சரி விடு, நீ தெரிஞ்ச உள்ளே போனேன், இன்னைக்கு கொடுத்துட்டு போ, நாளைக்கு வந்து காசு வாங்கிக்க.
நீ மட்டும் ஏமாத்திட்டு போயிட்டீங்கன்னா
மேனே எனக்கு தண்ணி கூட வேணாம்டா, அந்த வழுக்கையை மட்டும் லேசா சுரண்டி கொடுத்தீங்கன்னா நக்கிட்டு போறேன்டா.
வேணா ஒண்ணு பண்ணுங்க. இந்தாங்க, ஏங்க வேணா ஒரு நல்ல ஐடியா சொல்றேன். யாரையாச்சும் ஒரு ஆள் இங்க விட்டுட்டு நீங்க போய் காசு எடுத்துருவாங்க. அது வரைக்கும் என்னைய நான் பாதுகாப்பா.
அப்ப என் மகனை வாங்கிட்டு விட்டுட்டு போட்டா பாதுகாப்புக்கு
அம்மாவை பத்தி பேசினா கோபம் வந்துடும்.
ஏப்பா உங்களுக்கு அத்தை வேணா அதை போயிட்டு கோவிச்சுக்குவோம்ல.
ஆமா ஆமாண்ணே ஆமாண்ணே, நம்ம மாமியார்
உண்மையிலே நம்ம அத்தை நைட்டியில சூப்பரா இருக்கு.
நைட்டுலையா
மாமியார நைட்டில சூப்பர்னு சொன்ன ஒரே மருமையை நீ ஒரு ஆள் தாண்டா.
மருமையனா? ஐயோ,
நைட்டி இல்லைன்னா சூப்பரா இருக்கும் தெரியுமா?
ஏய்
சூப்பரா கொடுக்குறாடா, நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
எதையா தொட்டு கும்பிடுற?
ஒரு முண்டையும் மதிக்கிற ஆளு இல்லை நம்மளால.
இனிமே அதை மதிச்சா என்ன, மதிக்கலாட்டி
இப்படி சொல்லாத, உழைச்ச ஜீவன் ஒரு காலத்துல தெரியுமா? மேடு வெள்ளம்னு தெரியாம இறங்கி வேலை.
இனிமே பாக்குமா?
லூசு பொசிஷன் கரெக்டா வர மாட்டேங்குது. நான் சொல்றது கேளு, வாங்க கவனமா இங்க வா. நான் ஃப்ரண்ட் வரும்போது நீ ஃப்ரண்ட் வரணும், நான் பேக் போகும்போது நீ பேக் போகணும். ஓகே, 24 5 take 1 1 2 3. கிளாஸ்ல ஒதுங்குது, ஸ்ட்ரைட்டா வரணும். ஒரு கிளாஸ்ல ஒதுங்குச்சுன்னா அப்படி நிற்கிறோம். சரி, ஓகே.
இன்னும் கொஞ்சம் பெண்டு. ஏய், இது நல்லா இருக்குது, எப்படி வரைக்கும் செய்யலாமா? வண்டி ரிவேர்ஸ் வந்து விழுந்துருச்சு. ஹலோ,
சீ,
என்ன அது எடுக்க மாட்டேங்குது மைக்கு? எங்க இருக்கா? நமக்கு இந்த பழைய மண்ட மைக்கிலே பேசி பழைய போச்சு. என்னடா அது மைக்லேயே ஆம்பளை பேர் மாட்டேங்கிறாங்க.
ஆஹா, இந்த பரமசிவனும் பார்வதியும் அந்த மாதிரி இருக்கே.
அப்படியே இருக்கா?
ஆனா ஏதோ ஒண்ணு குறையுது.
நல்லா பார்த்து சொல்லுங்க.
இந்த பாம்பு இருக்குமே, அதை காணும்.
அது புத்துக்குள்ள போயிடுச்சு.
கருமா.
நீ வாடா உள்ள செட்டில்மெண்ட் வாடா.
ஏன் வராதா? பாவத்தை பாம்பை காணுமா உள்ள எங்க போய்? ஏங்க, அவருக்கு பாம்பே அவருக்கே தெரியாத போது அம்மா பாம்பு எனக்கு தெரியுமா? என்ன? சரி, கண்டுபிடிச்சு கொடுப்பவர்களுக்கு தக்க சன்மானம் வழங்கப்படும். யார் யார் அந்த